தற்போது நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு செல்வ பெருந்தகை. சார் வணக்கம். இன்றைக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு, அமைச்சர் பதவியை இழந்திருக்கிறார் Ponmudi, எப்படி பார்க்கிறீங்க?
வணக்கம். இது தீர்ப்பை தீர்ப்பாதாங்க பார்க்கணும். 3 ஆண்டுகள் அவருக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க, 30 நாட்கள் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால அவர் உச்ச நீதிமன்றத்துல இதை எதிர்கொள்வார். அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்தை அணுகி உச்ச நீதிமன்றத்தில் தன் தரப்பு நியாயங்களை வைத்து அவர் கண்டிப்பாக விடுதலை பெறுவார் என்பதில் முழு நம்பிக்கை இருக்கிறது. பல வழக்குகளை திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்திருக்கிறது. ஆகவே இந்த வழக்கையும் அவர்கள் எதிர்கொள்வார்கள். ஆனா எல்லா வழக்கையும் ஒப்பிட்டு இதில் பேச முடியாது. என்ன காரணம் என்றால், 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறது. யார் மேல்முறையீடு செய்தார்களோ அந்த director of vigilance anti corruption Dravida Munnetra Kazhaga தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவர் நினைத்திருந்தால் அந்த அப்பீல் செய்ததை திரும்ப பெற்றிருக்கலாம், அல்லது மறு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கலாம், தாமதம் செய்திருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தில் நேர்மையாக நீதிமன்றம் தன் கடமையை செய்யட்டும் என்று நீதிமன்றத்திடம் விட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் இதை தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தில் அவர் முறையிட்டு விடுதலை பெறுவார். மீண்டும் பழைய Ponmudi யாக அவர் திரும்புவார் என்பது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. இதில் தோண்டு போவதற்கோ வருத்தப்படுவதற்கோ யாரையும் குறை சொல்வதற்கோ எந்தவித முகாந்திரமும் இல்லை. நீதிமன்றத்தை அணுகி அவர் விடுதலை பெறுவார். தீர்ப்பை தீர்ப்பாக தான் பார்க்க வேண்டும். இதில் எல்லோரும் எதிர்கட்சிகள் எல்லாம் சொல்வது போல ஊழல் கட்சி, ஊழலுடைய கூட்டணி இப்படியெல்லாம் சொல்வதற்கு யாருக்கும் எந்த அருகதையும் கிடையாது. முதலில் அவர்களுடைய முதுகை அவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும். 2 கோடியே 50 லட்சத்திற்கு ஒரு கிலோமீட்டர் சாலையை போடுவதற்கு 280 கோடி ரூபாய் செலவிட்டவர்கள்லாம் இதை பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி திரு செல்வ பெருந்தகை, இணைப்பில் வந்து உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நம்மிடையே.